அவருடைய முதல் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து திரு எடப்பாடி பழனிசாமியோட இணைத்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு கட்சியை ஒன்றா நடத்துங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சர்னு ஆட்சியை இணைந்து நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
ஒருங்கிணைப்பாளர்.
அதுதான் பாஜக தான் அந்த ஏற்பாட்டை பண்ணினது. அதை பொது வெளிகளிலே சொன்னார்.
ஆமா.
அந்த இணைப்பு என்பது அவர்களால் தான் சாத்தியப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பொது வெளிகளில் சொன்னார். ஆக தொடர்ந்து அந்த என்டிஏ பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் நீங்கள் 2021 தேர்தல் தோல்வி முடிஞ்ச மறுநாளே திரு சி.வி.
ம்.
சண்முகம் கடுமையான விமர்சனம் வச்சார் பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதனால தான் நான் தோத்தேன், சிறுபான்மை வாக்குகள்லாம் எனக்கு இல்லை. எப்படி திரு ஜெயக்குமார் ஆர்கே நகரில் முழுக்க முழுக்க 40,000 சிறுபான்மை வாக்குகள் போயிடுச்சு, பாஜக தான் தோல்விக்கு காரணம்.
நான் தோற்பதற்கு பாஜக தான்.
இந்த கருத்தை சி.வி. சண்முகம் சொன்னபோது அன்றைக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்த திரு OPS அவர்கள் உடனடியாக அடுத்த 5வது நிமிடமே இல்லை, இது வந்து அந்தந்த பகுதிகளில் ஏற்பட்ட வெற்றி தோல்விக்கு நம்ம கூட்டணி தலைமையை நம்ம விமர்சிக்கக்கூடாது, நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு தான் தொடர்ந்து கூட்டணியில் இருப்போனார்.
ம்.
அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அன்றைய இணை ஒருங்கிணைப்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் அதை ஆதரித்து அடுத்த தேர்தலையும் அவங்களோட தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அப்போ இந்த நிலைப்பாடு என்பது தொடர்ந்து இடையில 2023 வந்து பாஜகவிலிருந்து வெளியேறி ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்கிற நேரத்தில் எடப்பாடி வெளியேறிய பொழுதும் இவர் அங்கே தான் இருந்தார். அதனால தான் நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அவங்க அணியில் ராமநாதபுரம் திரு நரேந்திர மோடி அவர்கள் அங்கே வந்து ராமநாதபுரத்தில் போட்டி போடுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பொழுது இவருக்கு ஒரு பாதுகாப்பான தொகுதி அதுவாக தான் இருக்குன்னு சொல்லி மத்திய பாஜகவே, ஏன்னா திரு அண்ணாமலை அவர்கள் அறிவித்த பட்டியலில் இல்லை, மத்திய தலைமை முடிவெடுக்கணும் தான் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னார்.
போட்டி போடுவாரு. ம்.
மத்தியிலிருந்து தான் அவருக்கு அந்த பட்டியல் வந்து அந்த இடத்த ஒதுக்குனாங்க. ஒரு கணிசமான வாக்குகளையும் வாங்கினார். அவருக்கான ஆதரவு நிலை தென் மாவட்டங்களில் இருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம்.
ஓகே.
கிட்டத்தட்ட 3,42,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு 6,000 7,000 ஓட்டு வாங்கியிருக்கிறார்.
ம்.
அப்போ இந்த தன்மை என்பது பாஜகவுக்கு புரியும். பாஜகவை நம்பி தொடர்ந்து இருக்கிற இவருக்கு துரோகம் இழைக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவரும் திரு OPS அவர்களும் ஆதரவாளர்களும் நம்புகிறாங்க.
ஓகே.